அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த மூன்று விஷயங்களை எக்காரணம் கொண்டும் யாரிடமும் சொல்லாதீங்க. இந்த மூன்று விஷயங்களை சொல்றதுனால பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுடைய நிகழ்கால வாழ்க்கையிலும் சரி, எதிர்கால வாழ்க்கையிலும் சரி, அடுத்தடுத்த தலைமுறையினருக்கும் சரி, ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். மனக்குழப்பத்தோடையே வாழ்கிற மாதிரி ஒரு சூழல்லே இருப்பாங்க. இந்த மூன்று விஷயங்கள் நண்பர்கள், உறவினர்கள், தெரிஞ்சவங்க, இல்லை கோபத்தில் எந்த ஒரு சூழ்நிலை ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன், எந்த ஒரு சூழ்நிலையுமே வெளியில் சொல்லாமல் நம்ம இருந்தோம் அப்படின்னா நமக்கும் பிரச்சனைகள் வராது, நம்மளுடைய அடுத்த சந்ததியினருக்கும் கண்டிப்பாக பிரச்சனை வராமல் இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம முறையாக சில விஷயங்களை கடைபிடிக்கணும். ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, தாந்திரிகமாக இருந்தாலும் சரி, மந்திரம் சொல்கிறதா இருந்தாலும் சரி, முறையாக நம்பிக்கையோடு நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதற்கான பலன் நமக்கு கிடைக்காமலே போகாது. நிறைய பேர் புலம்புவாங்க, நான் என்னதான் பாவம் செஞ்சேனோ, எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம், எனக்கு கணவனால் கஷ்டம், மனைவியால் கஷ்டம், பிள்ளைங்களால் கஷ்டம், மாமனார் மாமியாரால் கஷ்டம், இப்படி ஏதாவது ஒன்று சொல்லுவாங்களோ, தொழில கஷ்டம், எதுவுமே இல்லையா எனக்கு பணத்தில் கஷ்டம், இது மாதிரிலாம் புலம்புறதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. இல்லை நீங்களே கூட இப்படியெல்லாம் புலம்பியிருப்பீங்க. இதுக்கெல்லாம் காரணம் இதாக கூட இந்த விஷயமா கூட இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, இந்த மூணு விஷயத்தை நீங்கள் வெளியில் சொன்னது கூட ஒரு பெரிய காரணமாக இருக்கலாம். இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தீங்கன்னா இனிமே எக்காரணம் கொண்டு யாரிடமும் பகிர்ந்துக்காதீங்க. சரிங்க, பதவி பார்ப்பதற்கும் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம். இந்த திட்டத்தை சொல்லும் போதே முதல்ல உங்கள் அனைவருக்கும் என் இருக்கை கூப்பி வணக்கத்தையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன். திட்டத்திற்கு உங்கள் மேலான ஆதரவை தொடர்ந்து கொடுத்துட்டு வரீங்க. உங்கள் வீட்டு குழந்தைகளின் பிறந்த நாள், திருமண நாள், அது மாதிரி சிறப்பு வைபவ நாட்கள்லையும் நீங்கள் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்புனீங்க அப்படின்னாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இதுவரைக்கும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்க திட்டத்தை பற்றி உங்களுக்கு தெரியாது அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க, அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்குறேன். ரூபாய் முப்பது மட்டும் செலுத்தினாலே போதும், ஓர் ஏழை வயிற்றின் பசியை ஆற்ற முடியும். பசியோடு பலர் காத்திருக்கிறார்கள், இரக்கத்தோடு உதவ முன்வாருங்கள். இப்போ எந்த மூணு விஷயத்தை சொல்லக்கூடாது? நம்ம சொல்லுவோம் எப்பவும், நம்ம வந்து ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு நடத்தி கொடுக்கும். ஆனால் அதை இந்த பண விஷயத்தில் சொல்லவே கூடாது. என்கிட்ட நிறைய பணம் இருக்குது அப்படின்னு நீங்கள் யார்கிட்டையும் சொல்லவே கூடாது. அது உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், அல்லது சொந்தக்காரங்க, ரொம்ப நெருங்கின சொந்தக்காரங்களா இருக்கலாம். என்கிட்ட நிறைய பணம் இருக்குங்க, அதில் எனக்கு பணத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நினச்சோன்னே எனக்கு பணம் கிடச்சிரும், எனக்கு இவ்வளோ எல்லாமே பணம் பண பண விஷயம் பார்த்தீங்கன்னா எனக்கு எப்போவுமே பணம் தட்டுப்பாடு வராது, அது மாதிரி பணம் எனக்கு கிடைக்காம போகாது, என்கிட்ட நிறைய பணம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்லவே கூடாது. இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குழந்தைகளின் எதிர்கால திட்டங்களை சொல்லக்கூடாது. என் குழந்தைக்கு நான் அப்படி பண்ண போகிறேன், இப்படி பண்ண போகிறேன், இதெல்லாம் பண்ணி நான் என் குழந்தைக்காண்டி இவ்வளோ செட்டில் பண்ணி வச்சுருக்கேன், என் குழந்தை இதை படிக்க வைக்க போகிறேன், அதை படிக்க வைக்க போகிறேன், என் வாழ்க்கையே மாறப்போகுது, என் குழந்தையால் என் வாழ்க்கையே மாறப்போகுது அப்படின்னு உங்கள் குழந்தைகளை பற்றி எதிர்கால திட்டங்களை எக்காரணம் கொண்டும் வெளியே சொல்லாதீங்க. வெளியில் சொன்ன உங்களுடைய வாழ்க்கையெல்லாம் போய் கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக அது நடந்திருக்காது. குழந்தைகளுடைய எதிர்கால திட்டங்களையும் உங்கள் வரவு செலவு, உங்கள் பணம் சம்பந்தமான விஷயங்களையும் உங்ககிட்ட பணம் இருக்குங்கிறதையும் சொல்லக்கூடாது. அது மாதிரி மூன்றாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் ஒரு வழிபாடு செஞ்சுருப்போம், அல்லது விரதம் இருந்திருப்போம், அல்லது ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்போம். அதனால் நாம் நினச்ச ஒரு பெரிய விஷயம் நமக்கு நடந்திருக்கும். அதை சொல்லலாம். எப்போ சொல்லலாம்? உங்களுக்கு நடந்து முடிந்த பிறகு, அதனால் நீங்கள் பலன்களை அனுபவித்த பிறகு சொல்லலாம். இப்படி நான் வந்து ஆறு நாள் சஷ்டிக்கு விரதம் இருந்தேன், நான் சொந்த வீடு கட்டினேன். இப்படி மாதம் மாதம் சஷ்டிக்கு விரதம் இருந்தேன், எனக்கு குழந்தை பாக்கியம் உண்டாச்சு. நான் சமயபுரம் மாரியம்மனுக்கு விரதம் இருந்தேன், என் கடன் தீர்ந்துச்சு. இதை மாதிரி உங்களுக்கு வந்து ஏதாவது நடந்திருக்கும் இல்லையா? நடந்த பிறகு சொல்லலாம், தவறே கிடையாது. ஆனால் நான் இப்போ விரதம் இருக்கிறேங்க, எனக்கு ஒரு சொந்த வீடு கிடைக்கணும் அப்படின்னு நான் விரதம் இருக்கிறேன் அப்படின்னு யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. நீங்கள் எதற்காக வழிபட போறீங்களோ அந்த வழிபாட்டுடைய காரணத்தை எக்காரணம் கொண்டும் யாரிடமும் சொல்லக்கூடாது. சொன்னீங்க அப்படின்னா அதற்கான பலன் கிடைக்காது அப்படின்னு சொல்லப்படுது. நிறைய விஷயங்கள் இருக்குது, மற்றவங்க கிட்ட சொல்லக்கூடாத விஷயங்கள்னு நிறைய இருக்குது. கணவன் மனைவி தாம்பத்தியத்தை பற்றி சொல்லக்கூடாது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் இப்போ நான் சொன்ன இந்த முக்கியமான இந்த மூன்று விஷயங்களை முதல்ல கடைபிடிங்க. பணம், இரண்டாவது குழந்தைகளுடைய எதிர்கால திட்டங்கள், மூன்றாவது வழிபாடு. இந்த மூன்றையும் பற்றி எக்காரணம் கொண்டு வெளியே சொல்லாதீங்க. சொன்னால் உங்களுக்கு அடுத்தது நல்லதுங்கிறதை நடக்காமல் போகும். ஏன்னா இதை வேணால் நிறைய அனுபவிச்சுட்டவங்க கேட்டு பாருங்களேன், அவங்க சொல்லுவாங்க, ஆமாங்க நான் இப்படித்தான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், இப்போ ஒன்றும் இல்லாமல் உட்காந்துருக்கேன். நிறைய பேர் இந்த வாசகத்தை சொல்லி கேட்டிருப்பீங்க. நீங்கள் இதை இதுக்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இனிமே பண்ணாதீங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.